TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்கள்கிட்ட பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு பட படம் யூஐ அப்படிங்கிற படத்துடைய விமர்சனம். இது கன்னட படத்தோட தமிழ் டப்பிங். இந்த படத்தில் கன்னடத்தில் மிகப்பெரிய ஹீரோவான உபேந்திரா இந்த படத்தில் ஹீரோவாக நடித்து டபுள் ஆக்டில் நடிச்சிருக்காரு. கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கி படத்தை அவரே இயக்கியிருக்காரு. படத்தில் அவருக்கு ஜோடிய ரேஷ்மா அப்படிங்கிற பொண்ணு நடிச்சிருக்கு. இந்த படத்தை லகரி ஃபிலிம்ஸ் எல்எல்பி அப்புறம் வியூஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனத்தின் சார்பாக ஜி மனோகரனும் ஸ்ரீகாந்தும் இணைஞ்சு தயாரிச்சிருக்காங்க. படத்துக்கு ஒளிப்பதிவு வேணு, இசை வந்து அஜினிஸ் லோக்நாத், எடிட்டிங் வந்து விஜய்ராஜ் பண்ணியிருக்காரு. இந்த படம் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு வித்தியாசமான ஒரு படம். கன்னட சினிமாவில் இந்த படம் வந்திருக்குன்னு ஒரு நிச்சயமாக நம்ம மிகப்பெரிய பாராட்டுகளை நம்ம தெரிவிக்கணும். கன்னட சினிமாவுக்கு ஆச்சரியப்படுத்திட்டார் உபேந்திரா. ஏன்னா இந்த படம் ஒரு போஸ்ட் மாடர்னிசம் திரைப்படம் அப்படின்னு அடித்து சொல்லலாம். பின் நவீனத்துவ திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து எல்லாமே உருவகப்படுத்தப்பட்டது அல்லது உவமையாக காட்டப்பட்டது அல்லது அடையாளமாக செய்யப்பட்டது அப்படின்னு தான் இந்த படத்தில் சொல்லப்பட்டிருக்க கதையை. இந்த பூமி வந்து இந்த பூமி இருக்கு, இந்த பூமியை அழிப்பது யாரு? இயற்கை அல்ல, மனிதன் தான் அழிக்கிறான். மனுஷன் தான் எல்லா இயற்கை வளங்களையும் சாகடிக்கிறான். கடலில் கொண்டு போய் பிள்ளையார் சிலையை கரைக்கிறது நம்ம தான். இதனால் கடல் தண்ணிக்கு எவ்வளவு கெடுதல் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறது இல்லை. ஏன்னா அந்த சிலைகள் எல்லாம் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் பண்ணப்பட்டு ரசாயன கலவையில் பண்ணப்பட்டு அந்த ரசாயனம் மொத்த மொத்தமாக தண்ணீரை கலக்குது. இதே மாதிரி கிரானைட் கல்லை தோண்டி எடுக்கிறாங்க. நிறைய ம மண்ணை தோண்டிய வண்டல் மண்ணை சரியல் மண்ணை தோண்டி எடுக்கிறாங்க. அதனால் ஆற்று நீர் நிற்க மாட்டேங்குது, ஆற்று நீர் இல்லை. அப்புறம் இந்த மண்ணை என்னென்ன செய்யணுமோ அவ்வளவு கெடுதலையும் இந்த மனிதன் தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். இது விளைவு பண்ணிட்டு இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது அரசியல்வாதிகள். இந்த அரசியல்வாதிகள் தங்கள் பங்குக்கு இன்னும் கொஞ்சம் சேர்த்து லஞ்ச ஊழல் எல்லாத்தையும் இறக்கி விட்டுட்டு அவங்க ரொம்ப யோக்கிய மாதிரி நடந்துட்டு மக்களுக்கு ஓட்டு காசு கொடுத்துட்டு சம்பாதிச்சுட்டு போகிறாங்க. இதையும் இந்த படத்தில் அதை தான் சொல்லி காட்டியிருக்காரு, மறைமுகமாக சொல்லி காட்டியிருக்காரு. அதுலேயே கண்ண கர்நாடகாவில் இன்னைக்கு நடக்கிற அரசியல் யுத்தத்தில் இவர் எந்த கட்சியிலையும் சாராத உபேந்திரா இன்னைக்கு தன்னுடைய ஒட்டுமொத்த கோபத்தையும் எடுத்து காட்டியிருக்காரு அரசியல்வாதியை மேலே. இடைவேளைக்கு பின்னாடி தான் அந்த படமே தெரிக்குது படம் அப்படி சொல்லலாம். அவ்வளவு கோபம், அவ்வளவு ஆத்திரம் அவருக்கு. அவருடைய கோபம் மொத்த ஒட்டு மொத்தத்தையும் அரசியல்வாதியை மீதை தெ தெளிச்சு விட்டுருக்காரு. நிச்சயமா அது பாராட்டக்கூடிய ஒரு இந்த விஷயம். ஏன்னா இந்த அளவுக்கு தைரியமா எந்த ஹீரோ எந்த சினிமாவில் காட்டி பேசியிருக்காங்க இது வரைக்கும்? நான் இது வரைக்கும் எத்தனையோ ஆயிரக்கணக்கான படங்களை பார்த்துட்டோம். நிச்சயமா இல்லை இந்த அளவுக்கு ஒரு ஹீரோ மெயின் ஹீரோ பேசுனதில்லை. ஒரு இயக்குனர் படமாக வந்திருக்கு, இயக்குநர்கள் படமாக வந்திருக்கு. அது சின்ன சின்ன ஹீரோக்கள் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு மிகப்பெரிய ஹீரோ இந்த மாதிரி படங்கள் பண்ணதில்லை. மிகப்பெரிய அசத்தலாக பண்ணியிருக்காரு உபேந்திரா. அதை ஒரு அவங்க அம்மா, அவர் பூமி தாயை அவங்க அம்மாவை உருவப்படுத்தி அவங்க அம்மாவுக்கு வெள்ளை சிலை கட்டி அவங்களையும் கூடயே வச்சுருந்து அவங்க தம்பி ஒருத்தன் நல்லவனாக வந்து எல்லாத்தையும் சரி பண்ண சரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிகிட்டே பொழுதை கழிச்சுட்டு அவன் நம்ம மட்டையை போட்டுருவான். அதுக்கப்புறம் அடுத்த ஆள் வந்து மறுபடியும் நான் சரி பண்ணுறேன் சரி பண்ணுறேன் சொல்லிகிட்டே போயிடுவாப்புல. இப்படியே எல்லாரும் சொல்லிட்டு போகிறாங்களே ஒழிய அந்த பிரச்சனைகளுக்கு நாட்டை யாரும் சீர்திருத்தலை அப்படிங்கிற அடித்து சொல்கிறாரு இந்த படத்தில் உபேந்திரா. அது நிச்சயமாக உண்மை, ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு உண்மை. மக்களை கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி மக்களை பிச்சைக்காரன் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன கொடுக்கணும்னு அதை வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு பேசாமல் வாயை பற்றிட்டு நான் ஆட்சியை நான் ஆட்சியை நடத்திட்டு போகிறேன், நீ இந்த பக்கம் வராத அப்படின்னு மறைமுகமாக சொல்கிறாங்க அவங்க. இதைத்தான் அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க அரசியல்வாதிகள். இந்திய நாட்டில் இதான் நடக்குது. இதைத்தான் இந்த இடைவேளைக்கு பின்பு அவர் எடுத்து சொல்கிறாரு. இவெல்லாம் நம்ம அரசியல்வாதிகள் நம்முடைய நம்மளை ஏமாற்றி இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு தேட்டருக்கு வர்ற ரசிகர்களுக்கு சொல்கிறாரு. அதே சமயம் அவங்களுக்கு அறிவுறுத்துறாரு, உட்காந்து செல்ஃபோனை பார்த்து கிரிக்கெட் பார்த்துக்கிட்டு இருக்காதீங்கடா, சினிமா பாட்டு பார்த்துக்கிட்டு இருக்காதீங்கடா, நாட்டை பற்றி கொஞ்சம் கவலைப்படுங்க, நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் உங்கள்கிட்ட இப்போ இருக்கிறது கோவணம் மட்டும்தான், அதையும் உருவிட்டு போக போகிறாங்க, அது உருவுறதுக்கு முன்னாடி நீங்கள் புத்திசாலியாக பொழைச்சிக்கங்கடா அப்படிங்கிறத இந்த படத்துல அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காரு உபேந்திரா. Very great Upendra. என்ன முதல் பாகத்தில் கொஞ்சம் கொஞ்சம் புரிகிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி சொல்லியிருந்தா என்ன நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு யோசிக்கிறோம். படத்தில் அந்த ஒளிப்பதிவு பாதி இருட்டு காட்சிகள், பாதி பகல் காட்சிகளாக இருந்தாலும் வேற வேற ஒவ்வொரு சீனுமே அதிகபட்சம் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு மேலே இல்லை அப்படிங்கிறனால அது ஒரு டக்கு டக்குன்னு போயிட்டு போயிட்டு வர்ற மாதிரியான காட்சிகளில் நமக்கே கண்ணு கண்ணு மொழி புதுங்கிருச்சு. அதை அடுத்து மியூசிக்கு அப்போ அஜ்னீஷ் லோக்நாத் காதை கிழிச்சு எடுத்துட்டாப்புல. அதான் காதுக்குள்ளே ட்ரெயின் ஓடுதுன்னுவாங்கல்ல, நிச்சயமாக அந்த படம் பார்த்தா உங்களுக்கே தெரியும், காதுக்குள்ள நிஜமாவே ட்ரெயின் ஓடிருச்சு, அந்த அளவுக்கு போட்டு தாக்கிட்டாங்க. அப்புறம் இரண்டு மூணு எடிட்டிங், இந்த படம் அப்படி ஒரு எடிட்டிங்கில் ஒரு கணக்கச்சிதமாக பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு எமோஷன்ஸை கொடுக்குற வேண்டிய படம். அதனால் எடிட்டிங்கில் கொஞ்சம் மிஸ் ஆனாலும் ஏதாவது எல்லாம் சொதப்பீர் அப்படின்னாலும் மிக கரெக்டாக எமோஷன்ஸை கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு அரண்மனையில் இருக்கிற அந்த நடிகர் ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காரு. அவருடைய ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் ரெண்டு மூணு சீன்ஸ் எல்லாம் பார்த்தா நமக்கே அவ்வளோ குபீர்னு ஒரு சிரிப்பு வருது, அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஒரு திரைப்படம் என்பது சும்மா வந்து கைதட்டிட்டு என்டர்டைன்மெண்ட்டில் போயிட்டு போயிடக்கூடாது. அதே சமயம் நாட்டு நடப்பு என்ன இருக்கோ அதையும் சொல்லி எடுத்து காட்டணும். அந்த வகையில் உபேந்திராவின் இந்த படம் நிச்சயமாக கன்னட சினிமாவில் மிக முக்கியமான ஒரு படம், மிக தைரியமான ஒரு படம். உபேந்திரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நடிகரை நிச்சயமாக நான் இந்த ஒரு விஷயத்துக்காகவே மிகப்பெரிய அளவுக்கு நம்ம பாராட்டணும். அந்த தைரியம் தமிழ் சினிமாவில் எந்த ஹீரோவுக்கு இல்லை அப்படிங்கிறது நம்ம நமக்கு நம்மளே கேவல பார்க்குற மாதிரியான ஒரு காட்சி இது. தமிழில் ஒரு ஹீரோ கூட இந்த மாதிரி பண்ணலாத பண்ண மாட்டாங்க. ஆனால் த தைரியமாக பண்ணியிருக்காரு உபேந்திரா. அப்போ அவர் தானே ஹீரோ, ஒரிஜினல் ஹீரோ உபேந்திரா அப்படி சொல்லி நம்ம உண்மையாக பாராட்டலாம். அவருக்கு நம்முடைய மனமார்ந்த பாராட்டுகள். படத்தில் சம்மந்தப்பட்ட அத்தனை பேருக்கு நம்முடைய பாராட்டுகள். இந்த படத்தை நீங்கள் அவசியம் தேட்டரில் பாருங்கள். முதல் ஹாஃப் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் பிச்சுக்கிட்டு போகும். செகண்ட் ஹாஃபில் நீங்களே கைதட்டுவீங்க. ஏன்னா உங்களுடைய மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உபேந்திரா திரையில் வெளிக்காட்டியிருக்கார். அதனால் கண்டிப்பாக அந்த படத்தை நீங்கள் ரசித்து பார்க்கலாம். அவசியம் தேட்டரில் பாருங்கள். நன்றி, வணக்கம்.